ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நாளைய தினம் மிகவும் ஒரு அற்புதம் வாய்ந்த நாள். சிவபக்தர்கள் யாருமே தவறவிடக்கூடாத ஒரு அற்புதம் வாய்ந்த நாள் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அதை விட இன்னொரு சிறப்பான விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த மார்கழி மாதம் 26ஆம் தேதி பெருமாளுக்குரிய வைகுண்ட ஏகாதசி. அதற்கப்புறம் நாளைய தினம் இந்த மார்கழி மாதம் 27ஆம் தேதி சிவனுக்கு உகந்த இந்த சனி மகா பிரதோஷம் வருகிறது. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த 25ஆம் தேதி வியாழக்கிழமை என்று முருகப்பெருமானுக்குரிய அந்த கிருத்திகை. இப்படி வரிசையாக பார்த்தீங்கன்னா முருகர், பெருமாள், சிவன் என்று நமக்கு வரங்களை வாரி கொடுக்கக்கூடிய அற்புதம் வாய்ந்த நாட்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. இறை வழிபாட்டை பொறுத்தவரை யாருமே பார்த்தீங்கன்னா தவற விடக்கூடாது. மனதிற்கு நிம்மதியும் வாழ்க்கைக்கு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே வழி ஆன்மீகம் மட்டும்தான். இதில் கிடைக்கும் மன திருப்தி வேறு எதுலேயுமே நமக்கு கிடைக்காது. ஆண்டு அனுபவித்து பணம் சம்பாதிச்சு கடனில் விழுந்து செல்வத்தில் புரண்டு கடைசியாக நம்ம போகின்ற ஒரே இடம் இறைவனுடைய அந்த திருப்பாதங்கள் மட்டும்தான். அதனால் எவ்வளவு தான் நம்மக்கிட்ட என்னெல்லாம் இருந்து அனுபவித்தாலுமே ஒரு மன அமைதி வாழ்க்கையில் நமக்கு சலிப்பே அடையாத ஒரு விஷயம்னா அது பக்தி மட்டும்தான். அதுதான் நமக்கு ஆத்ம பலத்தை ஏற்றி தரக்கூடியது. மித்த எல்லாமே நம்மளுடைய தேக சுகத்திற்காக செய்யக்கூடிய விஷயங்கள். இந்த ஆத்ம பலம் நமக்கு பலு பெறணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆத்மா இறைவனுடைய அந்த திருப்பாதங்களில் போய் சேரணும்னா நம்ம இப்போ இருக்கின்ற இந்த தேக சுகத்திற்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதை குறைத்து கொண்டு ஆன்ம பலத்திற்கு நம்ம உயிர் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால் இந்த மாதிரியான வழிபாடுகள் இந்த விசேஷ நாட்களில் டெய்லியுமே நம்ம இறைவனை வழிபாடை செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி விசேஷ நாட்கள்லையாவது அந்தந்த தெய்வத்திற்குரிய நாட்களில் அந்தந்த தெய்வத்தை நினைத்து விரதம் இருந்து அந்த தெய்வத்தை நினைப்பது நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த சிவபெருமானின் பாதம்தான் அந்த பெருமாளின் பாதம். ஆக எந்த அளவிற்கு வாழ்க்கையில் சொத்து சுகம் பணம் பதவி வேலை இவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் 100ல் ஒரு பங்காவது இறை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. சரி வாங்க, இன்றைய பதிவில் சனி மகா பிரதோஷத்தன்று நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு முறைகளை பார்க்கலாம். தவறாமல் இந்த வழிபாடுகளை அனைவருமே செய்யுங்க. வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். நம்ம சிவன் கோயில் சேனலுக்கு முதன்முறையாக வருகின்ற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பாருங்கள். இந்த சனி மகா பிரதோஷம் மார்கழி 27ஆம் தேதி ஆங்கில தேதியில் பார்த்தீங்கன்னா 11/1/2025 நாளைய தினம் சனிக்கிழமையில் வரவிருக்கின்றது. இந்த நாளில் சிவ வழிபாடு அனைவருமே கட்டாயம் செய்ய வேண்டும். எதுவுமே செய்ய முடியாதவர்கள் கூட, அதாவது பெரிய அளவில் பூஜைகள் செய்ய முடியாதோ இல்லை கோயிலுக்கு கூட போக முடியாத சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்கன்னா ஒரே இடத்துல அமர்ந்து நீங்கள் இருக்கிற இடத்துலையே இருந்து ஓம் நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் எம்பெருமானை வணங்குவதும் சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான்.
அதாவது நம்ம எல்லாமே செய்தாலுமே நமக்கு நம்ம இறைவனுக்கு எல்லாத்தையுமே இந்த படையல்கள் எல்லாமே போட்டு படைத்தாலுமே நமக்கு உண்மையான அந்த பக்தி இருந்தால் மட்டும்தான் அதற்குரிய அந்த பலன் கிடைக்கும். நம்ம திருப்திக்குன்னு எல்லாம் வாங்கி செய்கிறோம், அது வேறு விஷயம். ஆனாலும் அந்த பக்தி அப்படிங்கிறது நமக்கு உண்மையானதாக இருக்க வேண்டும். நம்ம அந்த பொருளெல்லாம் கொடுத்து நம்ம வழிபாடு செய்கிறோம், இறைவன் நமக்கு பெருசாக கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. உண்மையான பக்தியோடு அவரை நினைத்து கொண்டு வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயம் அவர் நமக்கு நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்மளால் முடிஞ்சு கோயிலுக்கெல்லாம் போக முடியும்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவபெருமான் கோவிலிலிருந்து அந்த ஆலயத்திற்கு சென்று வழக்கம் போல் பில்வ இலைகளை வாங்கி கொடுத்து உங்களுடைய வேண்டுதலை வைங்க. நந்தி தேவரை பக்கத்தில் அருகில் நின்று வணங்குங்க. பிறகு சிவபெருமானை வணங்குங்க. இந்த சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவர் அபிஷேகத்திற்கு உங்களால் என்ன பொருட்கள் வாங்கி தர முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். உங்கள் கஷ்டங்கள் தீரும். அதிலும் குறிப்பாக 3 அபிஷேக பொருட்கள் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அது என்னென்ன, அந்த பொருட்களை நம்ம சிவபெருமானுக்கு எதற்காக வாங்கி தரப்போகிறோம் என்பதை பற்றியும் தொடர்ந்து காணலாம். நந்தி தேவருக்கு பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்தால் உங்கள் கடன் சுமை குறையும் அப்படிங்கிறது. சொந்த நிலம் வாங்குவதில், சொந்தம் வீடு வாங்குவதில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகும். நந்தி தேவருக்கு நார்த்தங்காய் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்தால். வீடு சம்மந்தப்பட்ட நிலம், வேறு ஏதாவது நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் விலக நார்த்தங்காய் அபிஷேகம் நந்தி தேவருக்கு செய்து வையுங்கள். வாடகை வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த வீடு, நிலம் இப்படியான விஷயங்கள் சரியாகுவதற்கு நார்த்தங்காயை கொண்டு நம்ம நந்தி தேவருக்கு அபிஷேகம் செய்வது நல்ல பலனை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதே போல் வெண்தாமரை பூவை வாங்கி கொடுத்து எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்தால் உங்கள் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், கடன் சுமை குறையும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. வெண்தாமரை கிடைப்பது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அரிது என்பவர்கள் செந்தாமரை வாங்கி கொடுக்கலாம், தவறு கிடையாது. கூடுமானவரை வெண்தாமரைக்கு முயற்சி செய்யுங்க. இன்றைக்கே பூ கடைக்காரர்களிடம் சொன்னால் நாளைக்கு மாலைக்குள் பார்த்தீங்கன்னா அந்த பூ உங்கள் கைக்கு வந்து சேரும். நாளைய தினம் சாயந்தரம் தான் பிரதோஷ வழிபாடு நம்ம மேற்கொள்ளும். அதனால் இன்றைக்கே சொல்லி வைத்து விட்டு அதை வாங்கி நம்ம நாளைக்கு பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா இளநீர் அந்த சிவபெருமானினுடைய மனதை குளிர வைக்கக்கூடிய இந்த இளநீர் அபிஷேகம் மிக மிக சிறந்தது. வீட்டில் இருப்பவர்களுடைய வேலை வாய்ப்பு நன்றாக இருக்க வேண்டும், தொழில் வளம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் ஈசனுக்கு இளநீர் அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு. நம்ம வாங்கி தந்து கோவிலில் பார்த்தீங்கன்னா அதை கொடுத்து ஈசனுடைய அந்த வழிபாட்டை நம்ம பார்க்கலாம். அபிஷேகம் பிரியர் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா நாளைய பிரதோஷ தினத்தில் நிறைய அபிஷேகங்கள் நடக்கும். நீங்கள் தவறாமல் உங்களால் எதுவுமே வாங்கி கொடுக்க முடியலைனாலும் அந்த இடத்துல போய் உட்கார்ந்து அவர் கண்குளிர பார்த்து தரிசனம் செய்வதே மிகவும் சிறப்பு வாய்ந்தது. உங்கள் வீட்டில் இருக்கும் பிள்ளைகள் நல்ல வேலை கிடைக்கவில்லை, கை நிறைய சம்பாதிக்கவில்லை, இப்படி ஏதாவது பிள்ளைகள் சுறுசுறுப்பு இல்லை, படிப்பில் கவனம் இல்லை, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே நாளைய தினம் அவர்களையும் கூட்டு கொண்டு போய் பிரதோஷ தினத்தன்று இறைவனை போய் வழிபாடு செய்து விட்டு வாங்க. எல்லோருக்குமே ஒருவித நல்ல நேர்மறை ஆற்றல் பெற்று எல்லாத்துலேயுமே நல்ல முறையில் செயல்படுவார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. உங்களால் முடியும்னா இளநீர் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா அந்த அபிஷேகங்கள் செய்வதையாவது போய் கண்குளிர பார்த்து விட்டு வாருங்கள். உங்களுக்கு அப்படி ஏதாவது கோவிலில் வாங்கி கொடுக்கறதுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதெல்லாம் விட உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோயில் அர்ச்சகரிடம் போய் கேளுங்க. உங்களுக்கு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய எந்த பொருட்கள் தேவை என்று அவர் அந்த கோவிலில் இல்லாத ஒரு சில பொருட்களை உங்களுக்கு சுட்டி காட்டுவார். அந்த பொருளை உங்களால் முடிந்தளவு வாங்கி கொண்டு போய் கொடுப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் மேல் சொன்ன விஷயங்களை நாளைய தினம் செய்து பாருங்கள். ஈசன் எம்பெருமான் அனைவருக்கும் நல்ல அருளை கொடுத்து நல்லபடியாக வாழ வைப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்ம கூறினோம், அதாவது நம்மகிட்ட எதுவுமே இல்லைனாலும் சிவனை நம்ம முழு பக்தியோடு நம்ம வழிபட்டாலே போதும், அவர் நல்ல முறையில் நம்ம வாழ வைப்பார் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம். அதை சொல்லி இப்போ சில விஷயங்கள் நம்ம சொல்லியிருப்போம். அதாவது அபிஷேகத்திற்கு இதை வாங்கி கொடுங்க, இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு. அப்போ எதுவுமே இல்லைனாலும் அவர் நமக்கு அருள் பாலிக்கத்தான் போகிறாரு, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சில பேருக்கு யோசனைகள் வரலாம். அதாவது நம்ம நினைத்து கொள்ளணும், எதுவுமே இல்லைனாலும் நம்ம எப்பொழுதும் சந்தோஷத்தோடு வாழணும் அப்படின்னு நினைப்பது வேறு. இப்போ ஒரு தேவை அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கு இவ்வாறான விஷயங்கள் விரைவாக நமக்கு கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறது தான். அதாவது எல்லோருமே நல்ல வகையில் பொன் பொருள்கள் எல்லாம் பெற்று நலமோடு வாழணும் அப்படிங்கிற ஆசை இருக்கத்தான் செய்யும். அது விரைவாக நடைபெறணும்னா நம்ம இறைவனுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த பரிகாரங்கள்லாம் மேற்கொண்டு நம்ம செய்யும் பொழுது நமக்கு அவை விரைவாக அந்த வழிகள் நமக்கு விரைவாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் அதையும் புரிந்து கொள்ளுங்கள். பக்தி வேறு, நம்ம தேவை வேறு அப்படிங்கிறத புரிந்து கொள்ளும். அதாவது நமக்கு வாழ்க்கையில் இறைவனை மட்டுமே நினைக்கக்கூடிய அந்த சூழல் இருக்காது. நமக்கு வாழ்க்கையில் தேவைகளும் இருக்கும். அதை நிறைவேற்றி கொண்டே இறைவனை நினைப்பதற்குத்தான் இந்த மாதிரி அபிஷேகங்கள் செய்து, அர்ச்சனைகள் செய்து, வில்வேலையை கொண்டு பூஜித்து இவ்வாறான விஷயங்களில் ஈடுபடணும். இறைவனை மட்டுமே சிந்திக்க நினைப்பவர்கள் எந்த ஒரு பொருளையும் கொடுக்க தேவையில்லை. அனுதினமும் அவரை நினைத்து கொண்டு இருந்தாலே போதும். நமக்கு ஒரு தேவை, நமக்கு விரைவாக வாழ்க்கையில் நல்ல முறையில், ஏன்னா வாழ்க்கை பற்று வேறு, இறைவனே அனுதினமும் நினைத்து கொண்டு பூஜித்து கொண்டு இருக்கின்ற அந்த வாழ்க்கை வேறு. அது வந்து தேக சுகத்தை மறந்து போகிறோம். ஆனால் இது வந்து நமக்கு அந்த தேவைகள்லாம் இருக்கத்தான் செய்யுது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி வழிபாடு செய்கிறோம். இந்த தேக சுகத்தை எல்லாம் மறந்து ஒருவர் இறைவனே நினைத்து போகிறாருன்னா அவர் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல போய் அமைதியாக உட்காந்துருவார். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் வெறும் மாயைன்னு. மாயை உணராத வரை நமக்கு தேவைகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் அவர்களுக்கு எந்த ஒரு பொருள் மீதும் பெரிதாக பற்று இருக்காது. நம்ம எங்கேருந்து வந்தோம், அந்த அருட்பெருஞ்சோதிக்கு திரும்பியே செல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த உடலை பயன்படுத்துவாங்க.
மற்றபடி உடலில் ரோமங்கள் வளருது, எதையுமே அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. சாப்பாடு இல்லாமல் மெலிஞ்சு போகிறாங்க, எதுவுமே அவர்களுக்கு தேவை கிடையாது. காற்றை உணவாக எடுத்துக்கொண்டு அனுதினமும் இறைவனை பற்றின அந்த சிந்தையிலே இருப்பாங்க. ஆனால் சாதாரண மனிதர்களால் அப்படி இருக்க முடியாது. அவர்களுக்கு ஒரு தேவை இருக்கும், அதை பூர்த்தி செய்து கொண்டு அப்படியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இதெல்லாம் உணர்வது அப்படிங்கிறது அவரவர்களுக்கு அந்த இறை வழிபாட்டின் முக்கியத்துவம் புரிந்து எல்லாத்தையுமே ஒரு கட்டத்தில் மாயைன்னு உணரும் பொழுது தான் இது எல்லாமே நமக்கு புரிய வரும். சரி, அந்த டாபிக் பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் விரைவாக பேசலாம். நாளைக்குரிய இந்த விஷயத்தை கட்டாயம் அனைவருமே செய்யுங்க. அனைவருக்கும் இறையருள் பெற்று என்றும் நலமுடன் வாழ்வீர்கள் அப்படிங்கிறது தான். நாளை தான் கட்டாயம் எந்த இது செய்ய முடியலைனாலும் பரவாயில்ல, சிவன் கோயிலுக்காவது சாயந்தர வேளையில் 4 மணிக்கிலேருந்து 6 மணி 7 மணி வரை போய் உட்காந்துருங்க. ஒரு மூலையில் உட்காந்து இறைவனை பார்த்து கொண்டு வாருங்க. அதுவே நமக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.